தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சுமாரான உயரம், உயரத்திற்கேற்ப பூசினார் போன்ற உடல்வாகு, மாநிறம் கொண்ட தோற்றப் பொலிவில் நவரசங்களை நன்கு வெளிப்படுத்தும் மீன் போன்ற அகன்ற விழிகளையும் முத்து போன்ற பற்கள் பளிரிடும் வசீகரமான சிரிப்பழகு உள்ளிட்ட தோற்ற காரணிகளை தன்னுள் கொண்டவர்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் மறக்க முடியாத பசுமை மாறாத நினைவலைகளின் நாயகி கார்த்திகா ஆவார். மலையாளம் தாய்மொழி ஆயினும் தமிழ் மற்றும் மலையாள மொழி திரைப்படங்களில் வலம் வந்து ரசிகர்களின் மனங்களில் பேரிடம் பிடித்தவர். நாயகன் என்ற திரைப்படத்தில் Kamalhasan இன் மகள் சாருமதியாக, Poovizhi Vaasalile எனும் திரைப்படத்தில் Sathyaraj இன் இணை யமுனாவாக என தோன்றி தமிழக கலை ஆர்வலர்களின் மனம் நிறைந்தவர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே உடையவரான கார்த்திகா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், உயர் பொறுப்புகளும் கல்வியின் பின்புலமும் மிகுந்த குடும்பத்தில் பிறந்தவர் எவ்வாறு கலைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, திரை உலகின் பெரும் முன்னணி நாயகியாக வளர்ந்து வந்தவர் எதனால் கலைத்துறையை விட்டு விலகினார், யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் கூறும் இதுவரை எங்கும் வெளியாகாத அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு கேரள மாநிலத்தின் தலைநகராம் திருவனந்தபுரத்தை பூர்வீகமாக கொண்ட captain P K R Nair அவர்களுக்கு பிறந்த பாச மகள்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகி Sunandha நாயர் எனும் இயற்பெயருடைய கார்த்திகா ஆவார். இவருடன் சுஜாதா என்ற சகோதரியும் உடன் பிறந்தவராவார். அழகான சிறிய குடும்பத்தில் பிறந்தவரான சுனந்தாவின் தந்தை பி கே ஆர் நாயர் அவர்கள் முன்னாள் இராணுவ உயரதிகாரி மட்டுமின்றி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் கழக தலைவராகவும் இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைக்கப்பட்ட இராணுவ காங்கிரஸ் தலைமை பொறுப்பில் பணியாற்றிய பெரும் சிறப்புக்குரியவரும் ஆவார். இப்பேற்பட்ட கண்டிப்பும் கனிவும் மிகுந்த தந்தையாருக்கும் பேரன்பு மிக்க தாயாருக்கும் மகளான Sunandha அவர்கள் தனது பள்ளி படிப்பை திருவனந்தபுரத்தில் இயங்கி வரும் பிரபல பள்ளியில் தனது சகோதரி சுஜாதாவுடன் இனிதே ஆரம்பித்தார். பள்ளியில் முதன்மை மாணவியாக கல்வியில் சிறந்து விளங்கி வந்த மாணவி சுனந்தாவிற்கு இயற்கையிலேயே நாட்டிய கலைகளின் மீது பெரிதும் ஈர்ப்பு உண்டாகத்தான் செய்தது.
இதன் பேரில் மகளின் கலையார்வத்தை கண்ட பெற்றோரும் அதற்கு மதிப்பளிக்கும் வகையில் திருவனந்தபுரத்தின் புகழ்பெற்ற நாட்டிய குருகுலத்தில் மகள்கள் இருவரையும் நாட்டியம் கற்க இணைத்து விட்டனர். இதன் அடிப்படையில் பரதம், கேரளாவின் பாரம்பரிய நாட்டிய கலைகளான கதகளி மற்றும் மோகினியாட்டம் உள்ளிட்டவற்றை முறைப்படி கற்றுக்கொண்ட Sunandha மற்றும் சுஜாதாவின் நாட்டிய அரங்கேற்றம் பிரம்மாண்ட சபாவில் சிறப்புடன் அரங்கேறியதுடன் பள்ளியில் நடைபெறும் அத்துணை நாட்டிய நிகழ்ச்சிகளிலும் முதன்மை மாணவிகளாகவே சகோதரிகள் இருவரும் தோன்றி வந்தனர். கல்வி, நாட்டிய கலை என இரண்டில் மட்டுமின்றி தனது தந்தை பி கே ஆர் நாயர் போலவே டென்னிஸ் விளையாட்டுப் போட்டியிலும் சிறந்த வீரராக முதன்மை பெற்று பரிசுகளை வென்று வந்தார் மாணவி Sunandha அவர்கள். இவ்வாறு பத்தாம் வகுப்பை முடித்து அடுத்த வகுப்பிற்கு தயாராகிக் கொண்டிருந்த விடுமுறை நாட்களில் தான் மிகவும் நேசித்த பாரம்பரிய நாட்டிய கலைகளை மாணவி Sunandha அரங்கேற்றி வந்த வேளையில்தான் இவரது நாட்டிய திறனை கண்டு வியந்த பிரபல மலையாள நடிகர் மது அவர்களின் தயாரிப்பில் பி சந்திரகுமார் இயக்கத்தில் மது ஸ்ரீவித்யா நடிப்பில் வெளியான பிரபாத சந்தியா என்ற மலையாள திரைப்படத்தில் நாட்டியம் நன்கு ஆடத் தெரிந்த ஒரு மாணவி தேவை என்ற வேளையில்தான் தமது திரைப்படத்திற்கு தேவையான பரதக்கலை தெரிந்த சிறுமி கிடைத்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில் மாணவி சுனந்தாவின் தந்தை பி கே ஆர் நாயர் அவர்களை தொடர்பு கொள்ள முதலில் தனது மகளின் திரை உலக பிரவேசத்திற்கு முற்றிலும் அனுமதி அளிக்க மறுத்த தந்தையானவர் பின்னர் கதையம்சம், பரதநாட்டியம் என்ற அடிப்படையில் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டார். இதன் பேரில் தன்னுடைய பதினான்காம் வயதில் குழந்தை நட்சத்திர நாயகியாக ஷியாம் ஸ்ரீகுமரன் தம்பி பாடலிசை கூட்டணியில் வாணி ஜெயராம் பின்னணியில் ஒலித்த கலா கைரளி என்ற பாடலில் பரதநாட்டிய கலைஞராக தோன்றி நடனமாடி சிறு பாடல் காட்சியாயினும் தனது தேர்ந்த நாட்டிய திறத்தால் மனம் கவர்ந்திருப்பார் சிறுமி Sunandha அவர்கள். இதன் பின்னர் மேற்கண்ட திரைப்படத்துடன் திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு தனது பெற்றோரின் வழிகாட்டுதலின்படி கல்லூரி படிப்பு, தான் கற்ற பாரம்பரிய நாட்டியங்கள் என மகிழ்ச்சிகரமாக வாழ்வில் பயணித்து வந்த Sunandha அவர்களை மீண்டும் அவருடைய இருபதாம் வயதில் மலையாள திரையுலகம் கவரத்தான் செய்தது. இப்போது தேடி வந்த வாய்ப்பு நாட்டிய மங்கையாக அல்ல, கதையின் நாயகியர்களில் ஒருவராக என நாடி வந்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு விஜயா மூவிஸ் தயாரிப்பில் பாலச்சந்திர மேனன் கதை வசனம் மற்றும் இயக்கம் நடிப்பில் வெளியான மணிச்செப்பு தூரண்ண போல் என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஜலஜாவுடன் ஹீரோயினாக அறிமுகமானார் Sunandha அவர்கள். இத்திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து மலையாள ரசிகர்களால் நன்கு வரவேற்கப்பட்ட சுனந்தாவை தேடி திரைப்பட வாய்ப்புகள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன. இதனைத் தொடர்ந்து தேஷாடன கிளி, கரையிரில்லா கரியில்லா காட்டு போலே, அடிவேறுகள், காந்தி நகர் செகண்ட் ஸ்ட்ரீட், தாளவட்டம், அடுக்கன் எந்தேலுப்பம் என எண்ணற்ற மலையாள திரைப்படங்களில் முன்னணி நாயகியாக தோன்றி வந்த Sunandha அவர்கள் அதிகமாக இணைந்து நடித்தது மோகன் லாலுடன் தான் என்பது அவருடைய திரை வாழ்வின் சிறப்பம்சமாகும். இவ்வாறு மலையாள திரை உலகின் முன்னணி நாயகியாக ஜொலித்து வந்த சுனந்தாவை சும்மா விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? தன் பங்கிற்கு அவரை வரவேற்கத்தான் செய்தது.
இதன் பேரில் பிரபல மனம் கவர் இயக்குனர் ஃபாசில் இயக்கத்தில் மம்முட்டி நதியா நடிப்பில் வெளியான பூவின்னு புதிய பூந்தென்னல் என்ற மலையாள த்ரில்லர் மற்றும் ஆக்ஷன் திரைப்படத்தின் கதையை தழுவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழில் லக்ஷ்மி பிரியா காம்பைன்ஸ் தயாரிப்பில் மீண்டும் ஃபாசில் கதை வசனம் இயக்கத்தில் Sathyaraj மற்றும் Baby Sujitha நடிப்பில் வெளியான Poovizhi Vaasalile என்ற திரைப்படத்தின் வாயிலாக Sunandha என்ற தனது இயற்பெயரில்லாமல் தமிழ் திரை உலகிற்காக கார்த்திகா என்ற பெயரில் முதன் முதலாக அறிமுகமானார் Sunandha அவர்கள். கதையின்படி விஸ்வநாதன் எனும் ரவி ராகவேந்திராவின் மகள்களில் ஸ்டெல்லா என்ற கதாபாத்திரத்தை ராஜ்யலட்சுமியும் யமுனாவாக கார்த்திகாவும் ஏற்று நடித்த இத்திரைப்படத்தில் கொலையை பார்த்த ஐ விட்னஸான ஸ்டெல்லாவை கொலைகாரர்கள் துரத்தி கொல்ல அவருடைய காது கேளாத, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி குழந்தையான ராஜாவான Baby Sujitha ஜீவா எனும் Sathyaraj இடம் அடைக்கலமாக தாயை கொன்ற கொலையாளிகள் குழந்தையையும் கொல்ல தேட இறுதியில் குழந்தை காப்பாற்றப்பட்டதா, கொலையாளிகள் பிடிபட்டார்களா என்ற சஸ்பென்ஸ் ரீதியில் கதைக்களம் விறுவிறுப்பாக மிரட்டலுடன் நகரும். இத்திரைப்படமே ரயில் பயணங்களில் என்ற திரைப்புகழ் நாயகர் ஸ்ரீநாத் அவர்கள் பேபி சுஜிதாவின் தந்தையாக ஒரே ஒரு பாடல் காட்சியில் தோன்றி மரணித்து போகும் கதாபாத்திரத்தில் நடித்த இறுதி தமிழ் திரைப்படமாகும். கதை அமைப்பு, ஒலிப்பதிவு, பாடல்கள் மற்றும் குழந்தை அடிக்கடி சொல்லும் லாலா என்ற வார்த்தை என அவ்வேளைய ரசிகர்களின் மனம் கவர்ந்து இன்றளவும் உள்ளத்தில் நிலைபெற்று போன Poovizhi Vaasalile திரைப்படத்தில் ராஜா எனும் பேபி சுஜிதாவின் சித்தியாக தோன்றி பரபரக்கும் முக பாவனைகள், பேசும் அகன்ற விழிகள் என தமிழக ரசிகர்களின் மனம் தொட்டிருப்பார் கார்த்திகா அவர்கள். இளையராஜா கங்கை அமரன் பாடலிசை கூட்டணியில் கே ஜே யேசுதாஸ், சித்ரா வசீகர பின்னணியில் ஒலித்த ஒரு கிளியின் தனிமையிலே சிறு கிளியின் உறவு என்ற பாடலில் அழகுற தோன்றியிருப்பார் கார்த்திகா அவர்கள். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பின் மூலம் முத்திரை பதித்த தமிழுக்கு புது வரவான கார்த்திகா அவர்களை மீண்டும் புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் அதே ஆண்டில் வெளியான நாயகன் என்ற திரைப்படமாகும். முக்தா பிலிம்ஸ் தயாரிப்பில் மணிரத்னம் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Kamalhasan நடிப்பில் அறிமுக நாயகி சரண்யா தோன்றிய நாயகன் என்ற இத்திரைப்படத்தில் வேலு நாயக்கராக தோன்றிய Kamalhasan இன் மகளாக சூர்யா எனும் நிழல்கள் ரவியின் தங்கையாக ஏசிபி பாட்டில் என்ற நாசரின் மனைவி சாருமதி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று ரசிகர்களின் உள்ளம் தொட்டிருப்பார் கார்த்திகா அவர்கள். தந்தை வேலு நாயக்கரின் பாசமிகு மகள் சாருமதியாக தோன்றிய கார்த்திகா பின்னர் தந்தையின் மற்றொரு நிழல் உலக வாழ்வை வெறுத்தவராக அவரை விட்டு ஒதுங்கும் சூழ்நிலையிலும் பின்னர் இறுதியில் தனது தந்தையை கண்டு கதறும் காட்சியிலும் சரி மனதை கலங்க வைத்திருப்பார்.
மும்பையில் நிழல் உலக தாதாவாக விளங்கி வந்த வரதராஜ முதலியாரின் பின்னணியை தழுவி திரைப்படத்திற்கேற்ற கதை மாற்றங்களுடன் வெளியான நாயகன் திரைப்படத்தில் தந்தை வேலு நாயக்கருடன் மகள் கார்த்திகா வாக்குவாதத்தில் ஈடுபடும் காட்சியில், நீ படிச்ச பொண்ணு வசதியா வாழ்ந்துட்ட, ஆனா நாங்க அப்படி இல்ல, சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்க சாவனும் என்ற வசனங்கள் இன்றளவும் சமூக வலைத்தளங்களில் மிமிம்ஸ்களாக இளைய தலைமுறையினரும் ரசிக்கும் வகையில் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. நூற்று எழுபத்தைந்து நாட்களுக்கும் மேலாக தமிழக திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றிகளை பெற்ற இத்திரைப்படம் தேசிய விருதுகள் மட்டுமின்றி சிறந்த வெளிநாட்டு மொழி திரைப்படத்திற்கான அறுபதாவது அகாடமி விருதையும் நூறு சிறந்த திரைப்படங்களில் ஒன்று என்ற சிறப்பையும் பெற்றதாகும். இளையராஜா புலமைப்பித்தன் பாடலிசை கூட்டணியில் வெளியான அத்துணை பாடல்களும் மெகா ஹிட்டாகும். இவ்வாறு தான் தோன்றி நடித்த Poovizhi Vaasalile மற்றும் நாயகன் உள்ளிட்ட திரைப்படங்கள் மாபெரும் வெற்றியை கண்டு சென்டிமெண்டாக வெற்றி நாயகியாக மாறிப்போன கார்த்திகா ஏனோ தெரியவில்லை நாயகன் திரைப்படத்துடன் தமிழ் திரை உலகிற்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு தன்னுடைய தாய் மொழியான மலையாள திரை உலகிலேயே தனது முழு கவனத்தையும் நன்கு செலுத்த ஆரம்பித்தார். தன்னை தொட்டு பேசி நடிப்பது பிடிக்காது என்ற மனநிலையில் தமிழ் திரைப்படங்களில் நடிக்க ஒப்புக்கொண்ட கார்த்திகா அவர்கள் தான் நடித்த ஒரு தமிழ் திரைப்படத்தின் படப்பிடிப்பு காட்சிகளிடையே திரைப்பட விளம்பரத்திற்காக புகைப்படங்கள் எடுக்கப்பட்ட போது விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெற்றதாகவும் இதனை கண்டிக்கும் வகையில் கார்த்திகா தன்னுடைய கடும் எதிர்ப்பை தெரிவித்த வேளையில் அதன் எதிரொலியாக அதே திரைப்படத்தில் கன்னத்தில் அறைவது போன்ற காட்சிகள் படமாக்கப்பட்ட போது உண்மையிலேயே தான் தாக்கப்பட்டதை உணர்ந்தவராக இந்த தமிழ் சினிமா உலகமே வேண்டாம் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டவராக தன்னுடைய தாய் மொழியான மலையாள திரை உலகிலேயே தனது முழு கவனத்தையும் நன்கு செலுத்தலானார் கார்த்திகா என்று அப்போது பரபரப்பான செய்திகள் வெளியாகின. இதன் பேரில் நாயகன் என்ற திரைப்படமே கார்த்திகா அவர்கள் நடித்த இறுதி திரைப்படமாகும். இதன் பின்னர் ஜனவரி ஒரு ஒருமா, டேவிட் டேவிட் மிஸ்டர் டேவிட் என எட்டிற்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களில் நடித்த கார்த்திகா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு வெளியான ஆவணி குன்னில்லே கிண்ணறி பூக்கள் என்ற திரைப்படத்துடன் மலையாள திரை உலகிலிருந்தும் முற்றிலுமாக விலகினார். இவ்வாறு கவர்ச்சிக்கு தடை போட்டும் சிறந்த கதையம்சமிக்க திரைப்படங்களில் தனது பண்பட்ட நடிப்பை நன்கு வெளிப்படுத்தி வந்த கார்த்திகா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் மருத்துவர் சுனில்குமார் என்பவரை மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக விஷ்ணு சுனில் ஜெயக்குமார் என்ற ஒரே ஒரு செல்ல மகன் உள்ளார். இவர் கல்வியில் நன்கு மேன்மையுற்று கால்நடை அறுவை சிகிச்சை மற்றும் கதிரியக்க நிபுணராக உள்ளார். விஷ்ணு அவர்கள் பூஜா என்பவரை மணம் புரிந்து கொண்டார். தற்போது சிறந்த இல்லத்தரசியாக தனது குடும்பம் மற்றும் பேர பிள்ளைகளுடன் தனது வாழ்க்கை பயணத்தை சிறப்புடன் கழித்து வருகிறார் கார்த்திகா அவர்கள்.
தனது தேர்ந்த பன்முக நடிப்பாலும் நாட்டிய திறத்தாலும் தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் தோன்றி கலை ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து வரும் திருமதி கார்த்திகா அவர்கள் மீண்டும் கலைத்துறையில் கால் பதித்து சாதனைகள் பல படைக்க வேண்டும் என்றும், அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அவரை வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற மறக்க முடியாத கலை உலக நாயகியர்களான செந்தமிழ் பாடும் சந்தன காற்று என்ற ஹிட் பாடலின் வைர நெஞ்சம் திரைப்புகழ் ஹீரோயினும் எம்ஜிஆரின் இறுதி திரைப்பட நாயகியும் இல்லற வாழ்வில் தோற்றுப்போய் சித்திரவதை மற்றும் கொடுமையால் மரணித்து போன துயர் நாயகி பத்மபிரியா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்குது என்ற ஒரு தாயின் சபதம் திரைப்பட ஹீரோயினும் ஜெமினி கணேசனின் துணைவியார் புஷ்பவல்லியின் பாச மகளும் பாலிவுட் நாயகி பானு ரேகாவின் செல்ல தங்கையும் பிரபல நடிகரின் மனைவியுமான திருமதி தனலட்சுமி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், கேளடி கண்மணி பாடகன் சங்கதி என்ற புது புது அர்த்தங்கள் திரைப்புகழ் அறிமுக நாயகியும் கவர்ச்சிகளின்றி தனது தேர்ந்த நடிப்பால் பன்மொழி திரைப்படங்களில் முத்திரை பதித்தவரும் தந்தையின் மரணம், காதல் தோல்வி என தொடர் மனவலிகளால் திருமணம் என்ற பந்தமின்றி பயணித்து வருபவரும் நடிகை ரோஜாவின் பாச சகோதரியுமான சித்தாரா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத நினைவலைகள் நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற எவர் கிரீன் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.